இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் இருந்த பாட்டி வீட்டிற்கு வந்து மீனாவுக்கு நடந்த ஆக்சிடென்ட் பற்றியும் ரோஹிணி பற்றியும் ஏன் எனக்கு சொல்லலை என்று விசாரிக்கிறார். அதற்கு பிறகு மனோஜ் அழைத்து ஆறுதல் சொல்கிறார். மேலும் இதனை விஜயா தான் சொல்லி வந்ததாகவும் பாட்டி சொல்லல, மனோஜுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டும், அதற்காகத்தான் உங்களை வர சொன்னேன் என்று விஜயா சொல்கிறார். ஆனாலும் இது மனோஜ் வந்து எடுக்க வேண்டிய முடிவு என்று பாட்டி சொல்ல, அம்மா எனக்கு நல்லது தான் பண்ணுவார் என்று அவரும் சம்மதம் தெரிவிக்கிறார். அதற்கு பிறகு பாட்டி ஊருக்கு கிளம்பி செல்கிறார். இதைத் தொடர்ந்து முத்து மீனாவை வந்து சமாதானம் பண்ணுவதற்காக அல்வா செய்து கொடுக்கிறார். ஆனால் அது வாயில வைக்க முடியாத அளவிற்கு இருக்கிறது. அதற்கு பிறகு ரோஹிணி தங்களை பார்த்து மிரட்டிய விஷயத்தை முத்துவிட மீனா சொல்கிறார். அடுத்த நாள் மனோஜ் மறந்து ரோஹிணியின் பெயரை சொல்ல வீட்டில் உள்ள ரோஹிணியின் போட்டோ பிரேம போட்டு உடைத்த விஜயா அதில் இருந்த ரோஹிணியின் போட்டோவை கிழித்து எடுத்து அதனை எரித்து அவளுக்கு வந்து கொல்லி வைக்குமாறு மனோஜுக்கு சொல்கிறார். அந்த நேரத்தில் கந்து வட்டிக்காரர் வீட்டுக்கு வந்து ரோஹிணியை நம்பி தான் பணம் கொடுத்ததாகவும் மனோஜ் ஒரு சீரோ, அவருக்கு டேலண்ட் இல்லை என்று சொல்கிறார். இதை கேட்ட விஜயா கோபத்தில் அவன் பணம் கட்டவில்லை என்றால் நான் அதை கட்டுவேன் என சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.